இப்போ பாருங்க, நான் கதைக்க கதைக்க இந்த லைட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு கலராக மாறும். கதைக்காம இருக்க ஒன்றுமே செய்யலை. ரைட், இது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், ரைட், உங்களுக்கு பின்னுக்கு இருக்கிற பேக்ரவுண்டை பார்த்தாலே விளங்கும். இதை நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்த உங்களோட கண்ணில் ஒரு ஷோரூமுக்குள்ளே எங்கேயோ ஒரு மூலையில் சரி, இல்லாட்டி ஒரு முன்னுக்கும் சரி, எங்கே சரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி சின்ன லைட்டில் சரி பார்த்துருப்பீங்க. அப்படியும் இல்லாட்டி தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களை வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஒன்றை வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இப்போ நான் உங்களுக்கு இதில் அப்டேட்டான சில லைட்ஸ் வந்திருக்குது, அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். முக்கியமாக வந்து Maxta அப்படின்னு சொல்கிறது ஒரு பிராண்ட் ஒன்று கிட்டத்தட்ட 15 வருஷமாக இயங்கிட்டு வருது. நார்த் ஈஸ்ட்லாம் கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கி நார்த் ஈஸ்டில் மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா ஃபுல்லாக வந்து இந்த பிராண்ட் இருக்குது. எல்லாருமே பார்த்துருக்கக்கூடிய ஒரு பிராண்ட் தான். ரைட், நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மெஜிக் கொண்டு காட்ட போகிறேன். பாருங்கள், இந்த லைட்டை நான் தொடையும் இல்லை, என்ன செய்யலை, ஆனால் அந்த லைட் வந்து மாறும். பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க, கலர் மாறுதா? கலர் மாறுது. இப்போ பாருங்க, இப்போ சிவப்பு வரட்டுமா? சிவப்பு வரப்போகுது. ரைட், இப்போ பாருங்க, பச்சை வரட்டுமா? பச்சை வரப்போகுது. இப்போ பாருங்க, பிரைட்னஸ் குறைய போகுது. குறையுதா? ரைட், குறையுது. இப்போ கூடுதா? கூடுது. ரைட், இப்போ நீல லைட் ஒன்று போடுவோமா? நீல லைட் போடுவோம். சரி, இப்போ மியூசிக். இப்போ நம்ம கதைக்க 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 லைட் மாறுதா? இப்போ நீங்கள் டிஜேல ஒரு பாடல் போடுறீங்க, டக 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 டகண்டா எப்படி மாறுது? ஸ்மார்ட் எல்இடி அப்படின்னு சொல்கிற ஒரு லைட்டை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து சோம்பேறிகளுக்குரிய லைட் என்னன்னு சொல்லலாம். எப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் தூங்க போறீங்க, உங்களோட ரூமுக்குள்ளே லைட் போட்டிருக்கணும், எலும்பிட்டு போய் அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு மாற்றி பிடிச்சாக்க நிறைய பேர் இருக்கும். அவங்களுக்கு என்ன செய்யலாம்டா, ஃபோன்லேயே கனெக்ட் பண்ணலாம். இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு காட்டணும்னு சொன்னால் இவங்களோட ஒரு கெட்லாக் ஒன்று இருக்குது. அந்த நீங்கள் லைட் வாங்கும்போது இதுக்குள்ளே ஒரு எப்போ இந்த இது உண்டு, QR ஒன்று இருக்குது. நீங்கள் லைட் எடுத்தது பிறகு ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதில் என்ன எப்போ டவுன்லோட் பண்ணணும்னு காட்டும். டவுன்லோட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஃபோன்லேயே என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த லைட்டை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். கலர் மாற்றலாம், ஆஃப் பண்ணலாம், கூட்டலாம், குறைக்கலாம், ஓமுக்கு மாற்றலாம். ரைட், இப்போ நீங்கள் ஓமுக்கு மாற்றலாம், மற்ற நேச்சுரல் லைட்டுக்கு மாற்றலாம், கலர்ஸ் மாற்றலாம். இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் செய்யலாம். ஒரு ஃபங்க்ஷன் செய்ய போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி. அப்படி இல்லாட்டியும் உங்களோட வீட்டில் சின்ன குழந்தை பிள்ளைகள் வளர்க்குற ஆட்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து எலும்பி எலும்பி பைத்தியெல்லாம் இருக்கும். அப்போ புள்ள வந்து குயிக்காக கத்துதுன்னு சொன்னால் நீங்கள் டக்குன்னு ஃபோன் எடுத்து லைட்டை போடலாம், எலும்பிட்டு போய் இது செய்யலாம் இருக்கும். அப்படி எல்லாத்துக்கும் நிறைய விதமாக இந்த லைட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போது ஸ்மார்ட் எல்இடி அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் எந்த ஒரு ஷாப்புக்குள்ளே போனாலும் லைட்ஸை பார்ப்பீங்க நீங்கள் டிரெக்டாக. இப்போ இந்த மாதிரி இருக்கும். இப்போ இது மறைச்சி வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு விளங்காது. லைட்ஸ் இருக்கும் வளமையா லைட் லைட்னு சொல்லிட்டு வரீங்க. இதை உங்களுக்கு எடுத்து காட்டி இது என்ன சப்ஜெக்ட்னு சொல்லக்குள்ள அப்போ நீங்கள் திரும்ப ஒரு தரம் அந்த ஷாப்புக்குள்ளே போனால் இதாண்டா விளக்கம் இந்த லைட்டுக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. இது என்ன லைட் அப்படின்னு சொன்னால், இப்போ கபர்ட் இருக்குது தானே உங்களோட வீட்டுக்குள்ள கபர்ட்டில் வந்து இதில் ரெண்டு டபுள் டேப் ஸ்டிக்கரோட இருக்குது. இது ரெண்டை நீங்கள் என்ன செய்யலாமா, கலட்டி உங்களோட கபர்ட்டில் ஒட்டலாம். ஒட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி உங்களோட கபர்ட்டில் இந்த லைட்டை ஃபிட் பண்ணி வச்சிட்டீங்கன்னு சொன்னால் இருட்டில் போய் நீங்கள் கபர்ட்டை துறந்தாலுமே உங்களுக்கு என்ன செய்யுமெண்டா, இதில் இந்த லைட்ஸ் இருக்கு, இதில் நீங்கள் ஒன் பண்ணி வச்சிங்கன்னா பத்தும். ஒட்டோவில் வச்சிங்கன்னு சொன்னால் இந்த இருக்கு சென்சார், இந்த இருக்கு இவ்விடத்துல சென்சார் இருக்கு, இந்த இருக்கு இப்போ இந்த சென்சாரில் இப்போ நீங்கள் கதவை திறந்து மூட, கதவை திறந்து மூட, இந்த அருகே ரைட், இப்படி என்ன செய்யுமெண்டா வேலை செய்யும். இது ஒரு புதுவிதமான ஒரு டெக்னாலஜியில் வந்திருக்குது. இது நிறைய யூஸ் பண்ணுறாங்க. பட் இப்போ உங்களுக்கு ஈஸ்டர்ன்லேயோ இல்லாட்டி நார்த் ஈஸ்ட்லேயோ இதை பற்றி உங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொன்னால், யாருமே வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணலை தானே உங்களுக்கு கடையில் நீங்கள் இந்த லைட்டை கண்டிருப்பீங்க. பட் இதோட விஷயம் இதுதான் சொல்லும்போது நீங்கள் திரும்ப தரம் போகக்குள்ள என்ன செய்வீங்க, இந்த லைட்டில் தேவைப்பாடு இருந்தால் நீங்கள் கட்டாயம் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அண்ட் அடுத்தது வந்து இந்த லைட்டில் உங்களுக்கு 6000ல் வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒயிட் இருக்குது, அதே மாதிரி நேச்சுரலான கலர்ஸ் இருக்குது, வார்ம் லைட் இருக்குது, பிளாக் சில்வர் இந்த மாதிரி கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட் சென்சார், மோஷன் சென்சார் அப்படின்னு இருக்குது. சைஸ் இந்த பெரிய சைஸ் வேணும்னு சொன்னால் பெரிய சைஸ், சின்ன சைஸ் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு சின்ன சைஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த லைட்ஸும் வந்து இப்போ மெக்ஸ்டான்னு சொல்கிற பிராண்டில் எல்லா இடத்துலையுமே அவைலபிளாக இருக்குது. உங்களோட வீட்டுக்கோ இல்லாட்டி ஒரு கிச்சனுக்கோ, அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு ஷோரூம் ரன் பண்ணுறீங்க, இப்போ உதாரணத்துக்கு ஜுவல்லரி இல்லாட்டி ஒரு ஃபோன் ஷாப், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி லைட் வந்து யூஸ் ஆகும். என்ட்ரன்ஸ் இருக்குது தானே, வீட்டு என்ட்ரன்ஸுக்கு வந்து நீங்கள் அந்த இதில் வந்து ஒவ்வொரு லைட் போட்டிருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. பட் உள்ளுக்கு நீங்கள் உத்து பார்த்துருக்க மாட்டீங்க என்ன லைட் அப்படின்னு சொல்லி. அதை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதில் ஸ்பாட் லைட் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஸ்பாட் லைட்டில் உங்களுக்கு இவங்க இடத்துல முக்கியமாக மெக்ஸ்டாவில் வந்து இந்த பூ மாதிரி டிசைன், கொப்பரில், சில்வரில் இப்படின்னு சொல்லி அவங்களோட வெரைட்டிஸ் நிறைய இருக்குது எல்லாத்துலேயுமே. இது வந்து மெயினாக வந்து நீங்கள் ஒரு பொருளை வந்து ஸ்பாட் பண்ணி காட்டுறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம். ஜுவல்லரியில் நீங்கள் உள்ளுக்கு அடிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு ஜுவல் இருக்குன்னு சொன்னால் வடிவாக காட்டும் அது அந்த அந்த ஐட்டத்தை. அப்போ அப்படி நீங்கள் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம். உங்களோட வீட்லையும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் ஷோரூம்லையும் யூஸ் பண்ணலாம். அது உங்களை பொறுத்தது. நீங்கள் ஹோட்டல் எனிவேர் நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு எங்கே தேவை இருக்கோ அங்கே யூஸ் பண்ணலாம். பட் இது இருக்கு அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஸ்பாட் லைட் தான். இதுலேயும் வந்து உங்களுக்கு கலர்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் நீங்கள் முன்னுக்கு யூஸ் பண்ணலாம், எல்லா இடத்தையும் யூஸ் பண்ணலாம். இது இந்த மாதிரி உங்களுக்கு லைட் கிடைக்கும். எனக்கு கண் கூசுது. ரைட், அதுக்கு பிறகு ஸ்பாட் லைட் இதில் வந்து உங்களுக்கு பிளாக், கொப்பர், கோல்டு வர மாதிரி இருக்குது. இந்த ஆப்ஷன்ஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி பத்தும். இதுவும் வந்து ஸ்பாட் லைட் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியான ஸ்பாட் லைட். உங்களுக்கு இதெல்லாம் ஏன் காட்டுறேன்னு சொன்னால் உங்களுக்கு சின்ன ஒரு ஐடியா எடுக்கிறதுக்காக வேண்டி தான். இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் லைட் வெளிச்சம் வந்து சரியாக ஒரு ஒரு ஸ்பொட்டுக்கு அடிக்கும், இது கொஞ்சம் பறந்து அடிக்கும் சொன்னால் இதுவும் வந்து டவுன் லைட். டவுன் லைட்லேயுமே உங்களுக்கு உள்ளுக்கு வந்து கோல்டு கலர், அதே மாதிரி சில்வர், அதே மாதிரி சூப்பரில் வர மாதிரி இதில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கலர்ஸ் வந்து உங்களுக்கு பிரதிபலிக்கும். இது வந்து உங்களுக்கு இந்த கலர் அங்கே பிரதிபலிக்கணும்னா இதை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அடுத்த ஸ்டெப் தான் உங்களுக்கு ஸ்டெப் லைட் அப்படின்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சாரும் இருக்குது, சென்சார் இல்லாமலும் இருக்குது. இந்த ரெண்டு ஐட்டம் வந்து சென்சார் இல்லாதது. நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட ஸ்டெப்ஸில் லைட் பத்தும். இது வந்து சென்சார் கிட்டத்தட்ட ஒரு 90 சென்டிமீட்டர் ஒரு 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 படிகிற அளவுக்கு பார்த்தீங்களா, இப்போ கையை கொண்டு போய் ஆஃப் ஆகிட்றாப்பா. ரைட், இப்படி அந்த சென்சாரில் வேலை செய்யும் ஒரு 90 சென்டிமீட்டருக்குள்ள இந்த மாதிரி லைட்ஸும் இருக்குது. அண்ட் டவுன் லைட் இதுவும் இருக்குது. இதுவும் என்ன செய்யலாம், நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு டவுன் லைட்டில் விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதில் ஒரு ஸ்டெப் மேலே போய் இது வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வேண்டி போட்டு வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இது சென்சார், இது சென்சார், இது சென்சார், இது சென்சார், இது சென்சார் இல்லை. அண்டு இந்த இருக்குது, இது சென்சார், அதுக்கப்புறம் இது சென்சார். இது எல்லாமே வந்து ஸ்டெப்ஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லைட்ஸ் தான் இந்த இடத்துல இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி லைட்ஸ் வேணுமோ அந்த மாதிரி லைட்ஸை நீங்கள் இப்போ மெக்ஸ்டாவில் இருந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ரைட், ஸ்பாட் லைட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்டுக்கு ஓப்பன் பண்ணக்குள்ள, நான் ஆன் பண்ணக்குள்ள இப்படி தனியாக பற்றிச்சு. அதுக்கு பிறகு நீங்கள் இந்த மாதிரி கலர்ஸும் இதில் யூஸ் பண்ணலாம். அடுத்தது திரும்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களுக்கு ரெட், அதே மாதிரி ப்ளூ, இந்த மாதிரி ஒரு கலரும் வந்து உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது ஸ்பாட் லைட்டில். இவங்கள்ட்ட உங்களோட வீட்டில் வந்து இப்படி தொங்குற லைட் இருக்கு, தெரியும் தானே? தொங்குற லைட் இப்போ இது இருக்குது. இதை பெரும்பாலுமே நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எங்களோட வீட்லேயும் இந்த லைட் தான் பூட்டி இருக்குது. ஆனால் எனக்கு இந்த Maxta அந்த மைண்டுக்கு இல்லை. பட் இது இந்த பொட்டி இருக்குது வீட்டு எங்கட, இது வந்து பூட்டி இருக்குது லைட். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ளோட் லைட் அப்படின்னு சொல்லி, நான் உங்களுக்கு ஃப்ளோட் லைட்னு சொல்கிறத விட ஃபோக்கஸ் லைட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யும், அழகான முறையில் விளங்கும். ஸோ இது வந்து 100 வோட்டில் வாரது இந்த லைட் இருக்குது. அடுத்தது உங்களுக்கு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல 200 வாட்ஸில் வர இந்த மாதிரி ஒரு லைட்டும் இருக்குது. இதுவும் வந்து மெக்ஸ்டாவில் இருக்குது. நீங்கள் நினைக்கக்கூடாது இந்த லைட் மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லி. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மேலே பாருங்க, இந்த இடத்துல பூட்டி இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு 2x2 ஒரு மார்பிள் அளவுக்குரிய லைட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாலும் இப்போ Maxta அப்படின்னு சொல்கிற பிராண்ட்ல இருந்து நீங்கள் என்ன செய்யலாம், எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சின்ன குட்டி, அதாவது கிட்டத்தட்ட இவங்களோட லைட் வந்து 3 வோட்டில் ஸ்டார்ட் பண்ணி 200 வாட்ஸ் வரைக்கும் இவங்களோட லைட்ஸ் இருக்குது. அதுக்கு பிறகு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டியூப் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த லைட். அடுத்தது பெட்டன் லைட் தானே இது, பெட்டன் லைட் 100 வாட்ஸில் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்குது. அதுக்கு பிறகு அடுத்த ஸ்டெப்ஸாக போய் உங்களுக்கு ஹார்ட்வேருக்கு தேவையான செலோ டேப், செலோ டேப்னு சொல்லலாம் தானே, ஓ செலோ டேப், டேப் ஐட்டம். அடுத்தது ஸ்டேஷனரிக்கு தேவையான டேப் ஐட்டம். அடுத்தது இதுவும் ஒரு லைட் தான். இதுவும் வித்தியாசம் வித்தியாசமான லைட்ஸ் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் இனிமேல் வந்து ஒரு ஷாப்புக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஹார்ட்வேருக்குள்ளேயோ இல்லாட்டி ஒரு எலக்ட்ரிக்கல் ஷோரூமுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் இந்த Maxta அப்படின்னு சொல்கிற பிராண்ட் இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் என்னென்ன ஐட்டம் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாக்காக வேண்டி நீங்கள் எடுத்து பாருங்கள். இனிமேல் இந்த மாதிரி இந்த லைட்டை கண்டிங்கன்னா எடுங்க, இது உங்களோட கபேட்டில் பூட்டக்கூடியது. ஒரு ஐடியாக்காக வேண்டி தான் இந்த வீடியோவை நான் கொண்டு வந்திருக்கேன். எல்லாருமே இந்த Maxta அப்படின்னு சொல்கிற பிராண்டை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இனிமேல் வாங்கும்போது இதில் என்னென்ன லைட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து உங்களோட வீட்டுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் கட்டாயமாக வீடு கட்டும்போது என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த Maxta அப்படின்னு சொல்கிற பிராண்ட்ல இருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அண்ட் இவங்க வந்து 15 வருஷமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட லைட்ஸுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டியும் தராங்க. ஸோ இதையுமே நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. இனிமேல் உங்களோட வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் பயம் இல்லாமல் Maxta அப்படின்னு சொல்கிற பிராண்டை ஒவ்வொரு கடையிலையும் கேட்டு வாங்குங்க. நீங்கள் ஒரு ஹார்ட்வேருக்குள்ளேயோ இல்லாட்டி ஒரு எலக்ட்ரிக்கல் ஷோரூமுக்குள்ளேயோ போனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்கே இங்கேயெல்லாம் தேட தேவையில்லை. அப்படி டிரெக்டாக போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். இதில் வந்து மெக்ஸ்டாட் ஐட்டம் எல்லாமே வச்சிருப்பாங்க. அண்ட் அப்படியே அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு போர்டும் வந்து இருக்கும். ஸோ அதுலேயுமே நீங்கள் பார்த்து எடுக்கலாம். அண்ட் இதுலேயுமே சூஸ் பண்ணலாம். Maxta அப்படின்னு சொல்கிறது அங்கே அடிச்சிருக்கும். ரைட், இப்போ மெக்ஸ்டாவில் லைட்டிங் மட்டும்தானா இருக்கு அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ நான் எடுக்க போகிறது என்னன்னு சொன்னால் டி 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 ஜான்சின் அந்த அண்டர்டேக்கர் மாதிரி. ரைட், இப்போ எடுக்க போகிற ஐட்டம் வந்து அடுத்த ஹட்டம். அவதார் நேற்று தான் பார்த்துட்டு வந்தேன். இந்த என்ன இதுக்குள்ள என்ன வர சொல்கிற, வெடில் வர சொல்ல, என்ன வெடில் வர வைக்க செல்கிற மாதிரி ஒரு சாமான். ரைட், இதோட அப்டேட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இத்தோட இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு மேலே அதிகமாக எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும், அது என்ன இது என்ன, அங்கே இருக்கா இங்கே இருக்கா, இங்கே வருமா, அது கிடைக்குமா இது கிடைக்குமா, ஏதாவது கேட்கணும்னு சொன்னால் அவங்களோட ஹொட்லைன் நம்பர் போட்டிருக்கேன். கால் எடுத்து சோமரிங்களா, என்ன செய்றீங்க, சாப்பிட்டீங்களா அப்படி கேட்குறதில்ல. இது சம்மந்தமாக என்ன கேட்குறேன்னு சொன்னால் ஹொட்லைனுக்கு அடிங்க.